திருநெல்வேலி ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே பிரத்யேகமான ஒரு ஓப்பனிங் எடுத்து வந்திருக்கோம். ஸோ சாஃப்ட்வேர் ஜாப்ஸ் தான். சாஃப்ட்வேர் லைன்ல யாராவது திருநெல்வேலி ஸ்டூடெண்ட்ஸ், திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி அந்த சரௌண்டிங்ஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காகவே இந்த ஓப்பனிங் கொண்டு வந்திருக்கோம். திருநெல்வேலி சாஃப்ட்வேர் ஜாப்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்பவே டிமாண்ட் இருக்க ஒரு ஜாப் இது. இந்த ஜாப் நீங்க போனீங்கன்னா இந்த இதுல ஒரு இந்த ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுன்னா நீங்க ஹையர் லெவல், நகர் நிறைய லெவலுக்கு நீங்க போயிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ஜாப் தான் இது. அவ்வளோ டிமாண்ட் இருக்கு. ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் ரோல் தான் இது. ஸோ ஃபுல் டீடைல்ஸ் கம்பெனி எல்லாமே சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
So company name May Pisan Technologies. அங்கேருந்து வந்த ஒரு ஹையரிங் தான். Full stack developer position. Job details பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி லொகேஷன் தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. திருநெல்வேலி அண்ட் நியர்பைல இருக்க கேண்டிடேட்ஸ் நீங்கள் அட்டென்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ்லேருந்து டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எடுக்கிறாங்க.
ஸோ டூ இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் தெரியும் நீங்க அப்படின்னா நீங்க திருநெல்வேலியில இருந்தீங்கன்னா மறக்காம இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ ஃப்ரண்ட் எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா Next J S, Angular J S, Flutter, இது மூணு திங்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. மறுபடியும் சொல்றேன், ஃப்ரண்ட் எண்ட்ல next gen Next J S, Angular J S and Flutter. Back எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா Node J S and Express J S. இது வந்து அந்த கோர்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்க ஃப்ரீயா விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த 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 நான் சொன்ன அஞ்சுமே நீங்க படிச்சுட்டு கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ டெவாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா A W S, cloud, C I C D pipeline எல்லாமே எடுக்கிறாங்க.
doctors
பெஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய ஆப்ஷன் ஃபுல் ஸ்டாக் டெவலப் பண்ணா உங்களுக்கே தெரியும், front end, back end, DevOps எல்லாமே சேர்ந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இல்லை உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் பற்றியே உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமை நான் கொடுக்க நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே இல்லை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே ஒரு ஒரு மெயில் ஐடி மட்டும் தான் கொடுப்பேன்.
கண்டிப்பா.
அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்க. அதுல வந்து கீ பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இந்த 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 கீ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குன்னு ஆட் பண்ணி சென்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்க ரெஸ்யூம் ஷார்ட் லிஸ்ட் ஆகும்.
இன்னொரு தடவை சொல்லிடுங்க இதெல்லாம்.
ஸோ ஓகேவா? ஃப்ரண்ட் எண்ட் பார்த்தீங்கன்னா next J Next J S, Flutter.
Angular J S, Flutter.
Back எண்ட்ல Node J S, Express J S, DevOps cloud பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎஸ் சர்வீசஸ், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். டாக்கர்ஸ், சிஐசிடி பைப்லைன் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கு. திருநெல்வேலியில இருந்து இந்த ஆங்கிலோ அதாவது இந்த ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸ் பண்ணியிருந்தா இல்லை இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதர் லொகேஷன், அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இதுல வேணாம். ஏன்னா திருநெல்வேலியில இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேலை கிடைக்கணும் இல்லையா, அதனால தான் சொல்றோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பா பார்க்குறது கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஹெச்ஆரோட நம்பர் இருக்கு, பட் நம்பர் நான் ஷேர் பண்ண போறது இல்லை. ஏன்னா நம்பர் நிறைய மிஸ்யூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் வேணும்னா நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்றோம், டிஎம் பண்றோம். So thank you so much friends, bye.
Bye.